ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிறது உண்மைதான். அது எப்படிங்கிறத நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டிமார்ட்டில் புதுசாக வந்து கிளாஸ் ஜார்ஸ் வாங்கியிருந்தேன். அது என்னங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லெமன் கிராஸ் டீ எப்படி போடுறதுங்கிறத சொல்லிடுறேன். 2 லெமன் கிராஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரீசெண்டாக அக்ரி இன்டெக்ஸ் போனப்போ வாங்கின செடி இது. அதனால இன்னும் மண்ணில் நடாமல் வச்சிருக்கேன். அதோட வீடியோ வேணும்னா இங்கே லிங்க் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக துளசி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஃப்ளேவர்ஸ் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ 2 பேருக்கு போடுற அளவுக்கு எடுத்திருக்கேன். லெமன் கிராஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி தட்டி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் வர அளவுக்கு சொன்ன உடனே வடிகட்டிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தேன் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட லெமன் கிராஸ் டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு இப்போ சொல்கிற பாருங்க. நான் Dmart போயிருந்தேன் லாஸ்ட் வீக்கு. எனக்கு வந்து இந்த ட்ராலியும் கிடைக்கல, அந்த பேஸ்கெட்டும் கிடைக்கல. என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் செகண்ட் ஃப்ளோர் வேறு போயிட்டோம். 79 ருபீஸ்க்கு இந்த கிளாஸ் ஜார் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால 4 கிளாஸ் ஜார் வேறு எடுத்துட்டு கையில் வச்சுக்கவும் பயமாக இருந்தது. அதனால அங்கே இருந்த ஒரு பக்கெட் எடுத்து அதுக்குள்ளே வச்சு அதை பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். பில்லிங் கவுண்டரில் பேஸ்கெட்டை திருப்பி கொடுத்துட்டேன். இது மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிக்கிங்களா? எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பை.